குருப்பியோ நமக. அன்மிக அன்பர்களே, ஒன்றாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, புதன்கிழமை அன்னைக்கு எல்லா காரியமும் செய்யலாங்க, சக்ஸஸ் தாங்க. புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அது சக்ஸஸ் தான். ஆமாங்க, வீடு ஆரம்பிக்கிறது, கட்டுறது, போகிறது, அது பண்ணுறது, பொண்ணு பார்க்கறது, கல்யாணம் பண்ணுறது எல்லாம். ஏன்னா அழகு, அறிவு, கல்வி மூணு. அது மட்டும் இல்லாமல் தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறது புதன். புதனை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்கிறேங்க நான். முதல்ல அந்த புதன் ஸ்தலம் எதுன்றது திருவெண்காடு. திருவெண்காடுன்றது அந்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் அந்த ஸ்தலத்துக்கு போகலாம். ஆனால் நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் சென்னையில் இருக்கோமே, செங்கல்பட்டில் இருக்கோமே, வேலூரில் இருக்கோமே, இதை மாதிரி நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேங்க. கோவூர்னு ஒரு ஊருங்க, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டிலுங்க. அருமையான புதன் ஸ்தலங்க. கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தரும் ஏன் நான் அந்த இப்போ குருவுக்கு ஒரு கோவிந்தவாடி அகரம்னுவாங்க, ஒரு ஆலங்குடின்னுவாங்க. இதுக்கு ஏன் சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் இந்த புதன் ஸ்தலம் வந்து ரொம்ப சிறந்ததுங்க. அதில் வந்து இப்போது தஞ்சாவூர் திருவெண்காடு போனீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த திருவெண்காடில் வந்து அக்னி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குதுங்க. ரொம்ப விசேஷமான இடங்க அந்த தீர்த்தம். எப்படின்னா நம்மளுடைய பாவத்தை போக்கும். நம்ம பாவம் மட்டும் இல்லைங்க, அம்மா செஞ்சாங்க பாருங்க, அந்த பாவத்தை போக்குங்க. அந்த ருசிகரமான தகவலை சொல்கிறேன் கேளுங்க. எப்படின்னா இந்த சந்திரன் இருக்கார் பாருங்க, ரொம்ப சேஷ்டை பிடிச்சவங்க. ஆகாசத்தில் இருக்கார் சந்திரன், ரொம்ப சேஷ்டை பிடிச்சவங்க அவன். ஐயோ, இப்போ அவன் ஏன் மாறி மாறி வரான், தேஞ்சி தேஞ்சி வரான்னா அதை பற்றியும் சொல்கிறேங்க. குரு இருக்கார் வியாழன், அவர்கிட்ட போய் இவர் வந்து சீடனாக சேர்ந்து பாடம் படிக்கிறாருங்க. யாருக்கிட்ட? குரு கிட்ட. என்ன பண்ணுறாரு அவர்? குருவோட அந்த வியாழனோட மனைவி யார் தெரியுங்களா? தாரைன்னு பேருங்க. பாடம் படிக்க தான் போனார். என்ன பண்ணார்? இவர் கொஞ்சம் வசீகரமாகவும் இருப்பார், தாரையும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, பொண்டாட்டி ரொம்ப அழகாக இருக்கிறதும் தப்புங்க. சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க சதீர் ரூபவதி சத்ருன்னுவாங்க. நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும். I leave that. என்ன பண்ணுறாரு சந்திரன்? என்ன பண்ணுறாரு? தாரையோட வந்து பேசி பழகி ஒன்றா கலந்துட்டாருங்க. ஆமாங்க, சேர்ந்துட்டாருங்க. குரு பத்தினி துரோகம் பண்ணிட்டாருங்க சந்திரன். ஐயோ, சந்திரன் வெரி சேஷ்டை பிடிச்சவங்க. We must be very cautious. என்ன பண்ணார்?
இந்த மாதிரி பண்ண உடனே குருவுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சுங்க. ஏ குரு துரோகின்றாரு. ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சின்னு ஃபைட்டு. யாருக்கு? குருவுக்கும் சந்திரனுக்கும் ஃபைட்டு. இந்த மீன் டைம் என்ன ஆச்சு, இந்த தாரை அம்மா வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. இவ ஒரே ஒரு குடும்பத்தில் ஏகப்பட்ட சிக்கல் எல்லாம் அந்த நாள்லேருந்து வீட்டுக்கு வீடு வாசப்படின்றது அதுதாங்க. இந்த சிக்கலை தீர்க்கிறது யார் தெரியுமா வந்தது? பிரம்மா வந்தார். சொன்ன, நீ பண்ணது தப்பு, நீ பண்ணது தப்பு அப்படின்னு சந்திரனை சொல்லிட்டு, சந்திரனுக்கு வந்து அவருடைய பேட் எஃபர்ட்ஸால் அவர் he got a கர்ஸு, அதாவது பாதி நாள் தேஞ்சு போகிறது, அது மாதிரி அவருக்கு சாபம். ஏன்னா சந்திரனில் களங்கம் இருக்குங்க. ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப சேஷ்டை பிடிச்சவன் சொன்ன பாருங்க, அவன்கிட்ட களங்கம் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த சண்டை போட்டு யார் சந்திரன் தாரையை வச்சுருந்தான் இல்லை, அவங்ககிட்ட பிரித்து பிரம்மா பிரித்து இந்த பாவம் பொண்டாட்டி எடுத்துன்னு போன்னு சொல்லிட்டு குரு கிட்ட கொடுத்தாரு. விட்டான் சவாரி, குரு ஓடிட்டார். பாவங்க குரு, இந்த வாத்தியாருங்க குருங்க பூரா ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம். எல்லாம் இந்த மாதிரி சேஷ்டை பிடிச்சவங்கிட்ட மாட்டிக்கின்னு என்ன பண்ணாங்க, அப்போது கன்சீவ் ஆகி இந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்தது பாருங்க. அப்போது இந்த குழந்தைக்கு வந்து எப்படியோ தகவல் தெரிஞ்சு வந்ததுங்க. புதன் அது ஒன்று இன்னொன்று சொல்லுவாங்க, புதனை வந்து புத்தி தாதான்னுவாங்க. புத்திங்க, உங்களுக்கு ஏதாவது எந்த புத்தி சமாச்சாரம் எதுவாக இருந்தாலும், ஐயோ இவனுக்கு பரீட்சை எழுதணும், போகணும் வரணும், மார்க் பண்ணால் போய் நேராக புதனை போய் பாருங்க. கல்யாணம் ஆகணுமா புதன் வெட்னஸ்டேன்றாங்க பாருங்க, வெட்டு அது வந்து கல்யாணம். புதன் வந்து கல்யாணத்துக்கு ஏற்றது, புத்திக்கு ஏற்றது, அறிவுக்கு ஏற்றது, படிப்புக்கு ஏற்றது, எல்லாமே புதன் ஸ்தலம். எங்கே போனோம்? திருவெண்காடு, கோவூர். இப்போ நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன். என்னாச்சு, இது மாதிரி ஆன உடனே புதனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, அம்மா வந்து களங்கமானவங்கன்னு சொல்லிட்டு, அம்மா என் பிறப்பை பற்றி சொல்லுன்னும் போது சைலண்ட்டாக இருந்துட்டா தாரை. உடனே கோபம் வந்தது. அப்போ பிரம்மா நடுவில் வந்து மீடியேட் பண்ணி, இது பார் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இந்த தோஷமெல்லாம் நிவர்த்தியாகிறதுக்கு இந்த பார் அங்கே போய் அந்த அக்னி இருக்குது பாரு, அக்னி குளம் இருக்குது பாரு, அந்த குளத்தில் மூழ்கி எழுந்து வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. புரியுதுங்களா? அவர் வந்து புதன் வந்து மூழ்கி எழுந்து வந்தாருங்க. பிரம்மா அவரை ஆசீர்வாதம் பண்ணி நவகிரகத்தில் ஒரு கிரகமாக கொண்டு வந்தார். ஸோ இப்போது இதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிற கருத்து என்னன்னா, படிப்பு வராதவங்க, தோஷம் உள்ளவங்க, எந்த தோஷமாக இருந்தாலும், இப்போது பொதுவாக ஒரு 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 இதுக்கு ஒரு ஒரு திருநள்ளாறு சனி பயிற்சின்னுவாங்க, அதெல்லாம் நத்திங்க. இந்த புதன் கோயிலில் புதனை போய் பார்த்து அவருக்கு வந்து நீங்கள் திருப்தி பண்ணிங்கன்னா லைஃப்பில் வந்து எல்லாமே நல்லா இருக்கும். போங்க, நேராக போங்க. புதன் அட்லீஸ்ட் நவக்கிரக கோயிலுக்காவது, உள்ளூரில் இருக்கிற கோயிலுக்காவது போய் நல்லா பகவான் புதனை வணங்குங்க, அர்ச்சனை பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.